2025 டிசம்பர் 11ஆம் தேதி டிஜிட்டல் உலகமே ஒரு பெரும் பரபரப்புக்குள்ளாச்சு. இந்தியா முழுக்க லட்சக்கணக்கான முதலீட்டாளர்கள் கடிகாரம் நடுராத்திரியை தாண்டினப்போ மூச்சு அடக்கிட்டு அவங்க விரல்களை ரீஃப்ரெஷ் பட்டன்கள் மேல தயாரா வச்சிருந்தாங்க. அந்த நிமிஷம் வந்தாச்சு. Corona Remedies IPO allotment status இப்போதான் லைவ் ஆகிடுச்சு. இது ஏதோ ஒரு சாதாரண நிதி அப்டேட் இல்லங்க, இது ஒரு பெரிய பண பந்தயம். லட்சக்கணக்கான பேருக்கு அவங்களுடைய சேமிப்பையும் கனவுகளையும் ஒரு நம்பிக்கை மிகுந்த மருந்து நிறுவனத்துல கொட்டிட்டு உண்மை நிலவரம் தெரிய வர்றா ஒரு தருணம் இது. Corona Remedies IPO allotment status நு தேடினவங்க கூட்டம் சர்வர்களையே திணறடிச்சு கிராஷ் பண்ணிடுச்சு. ட்ரெண்டிங் சார்ட்லையும் இதுதான் டாப்ல இருந்துச்சு. இது எதிர்பாராத அளவுக்கு இருந்த ஒரு மிகப்பெரிய தேவைய காட்டுச்சு. தங்க முதலீட்டு கனவுகள் உண்மையா மாறப்போகுதான்னு, நாம அந்த அதிர்ஷ்டசாலிகள்ல ஒருத்தரான்னு தெரிஞ்சுக்க மக்கள் ரொம்பவே துடிச்சு போனாங்க. ஒரு பக்கம் பதட்டம், இன்னொரு பக்கம் குதூகலம்னு அந்த இடமே ஒரு எதிர்பார்ப்போட கனமா இருந்துச்சு. நிறைய பேரோட நிதி எதிர்காலம் அப்போ ஊசலாடிட்டு இருந்துச்சு. இந்த அவசரமான டிஜிட்டல் தேடல் வெறும் ஒரு ஸ்டேட்டஸ் பார்ப்பது மட்டும் இல்ல. இது ஒரு முதலீட்டு பந்தயத்தோட வெற்றியை உறுதிப்படுத்துறது, ஒரு கம்பெனியோட எதிர்காலத்து மேல வெச்ச நம்பிக்கை, அப்புறம் பெரிய லாபம் கிடைக்குங்கிற வாய்ப்புகளையும் உறுதிப்படுத்துற ஒரு விஷயமா இருந்தது. அடுத்த சில நாட்கள்ல சந்தோஷமோ இல்ல ஏமாற்றமோ வரலாம். ஆனா இப்போதைக்கு அவங்களுக்கு முக்கியமா இருந்தது அந்த ஒரே ஒரு வார்த்தை தான், அலாட்மெண்ட் கிடைச்சது. இந்த நிதிச்சூறாவளியில யார் வெற்றியாளரா வருவா? அந்த நேரத்துல என்ன நடந்ததுன்னு நல்லா புரியணும்னா நாம இந்த நம்பர்ஸ்லாம் கொஞ்சம் பார்க்கணும். டிசம்பர் 8ஆம் தேதி திறந்து வெறும் ரெண்டே நாள்ல, அதாவது டிசம்பர் 10, 2025ல முடிஞ்ச இந்த கொரோனா ரெமெடிஸ் ஐபிஓ சும்மா ஏதோ பிரபலமா இருந்துச்சுன்னு சொல்ல முடியாது. இது ஒரு பெரிய அலையாவே இருந்துச்சுங்க. மொத்தம் 655.37 கோடி ரூபாய் மதிப்புள்ள இந்த ஐபிஓக்கு நம்பவே முடியாத அளவுக்கு 137.04 மடங்கு அதிக சந்தா கிடைச்சது. யோசிச்சு பாருங்க, ஒரு ஷேர் கிடைக்கும்னா கிட்டத்தட்ட 137 அப்ளிகேஷன்ஸ் வந்து விழுந்திருக்கு. இந்த பிரம்மாண்டமான எண்ணிக்கை என்ன காட்டுதுன்னா, சில்லறை முதலீட்டாளர்கள், ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் ரொம்ப ஆர்வமா இருந்தாலும் அவங்களுக்கு ஏமாற்றம்தான் காத்துக்கிட்டு இருந்துச்சு. அவங்களுக்கு சாதகமா எதுவும் இல்லைங்க. அதனால இந்த ஒதுக்கீடு, அலாட்மெண்ட் ஒரு முதலீடா பார்க்காம லாட்டரி விழுந்த மாதிரிதான் இருந்துச்சு. இதுக்கு மேல இந்த ஐபிஓக்கு வேற ஒரு கவர்ச்சி சேர்த்தது என்னன்னா, ஒதுக்கீடு அன்னைக்கு, அலாட்மெண்ட் டே, இந்த கிரே மார்க்கெட் பிரீமியம், அதாவது GMP 27.8 விழுக்காடு இருந்துச்சு. ரொம்ப ஸ்ட்ராங்கா. அதிகாரப்பூர்வமா ஷேர்ஸ் லிஸ்ட் ஆகுறதுக்கு முன்னாடியே என்ன விலைக்கு ஷேர்ஸ் விற்கப்பட்டுச்சுன்னு காட்டுற இந்த அன்ஆஃபிஷியல் இண்டிகேட்டர் முதலீட்டாளர்கள் மேல இருந்த நம்பிக்கையையும் லிஸ்ட் ஆன உடனே நல்ல லாபம் கிடைக்குங்கிறதையும் தெளிவா காட்டுச்சு. இது ஒரு தெளிவான சிக்னல்ங்க. கொரோனா ரெமெடிஸ் ரொம்பவே ஹாட் ஆன ஐபிஓ வா இருந்துச்சு. எல்லாரும் இதுல ஒரு பகுதி வாங்கணும்னு ஆசைப்பட்டாங்க. அதனால போட்டி எகிரி போச்சு. இதுக்கு அப்புறம் நடந்த அந்த டிஜிட்டல் வேட்டைக்கு இதுதான் அடித்தளமா அமைஞ்சது. இவ்வளவு கடுமையான போட்டி இருக்கும்போது ஒருத்தரோட ஒதுக்கீடு நிலையை செட் பண்றது ஒரு ரொம்ப முக்கியமான, கிட்டத்தட்ட சடங்கு மாதிரி ஒரு விஷயமா ஆகிப்போச்சு.
இதற்கான அதிகாரப்பூர்வ பதிவாளரான பிக்ஷேர் சர்வீசஸ் தான் இந்த ஆன்லைன் தேடலுக்கு ஒரு மையப்புள்ளியா இருந்துச்சு. முதலீட்டாளர்கள் எல்லாம் பிக்ஷேரோட இணையதளத்துக்கு படையெடுத்து தங்களோட அப்ளிகேஷன் நம்பர், பான் விவரங்கள் எல்லாம் டைப் பண்ணி ஒரு நல்ல ரிசல்ட் வரும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா பிக்ஷேர் மட்டும் இல்ல, பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் BSE மற்றும் நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் NSE ரெண்டுமே இந்த அலாட்மெண்ட் ஸ்டேட்டஸை செக் பண்றதுக்கு வழிகளை கொடுத்தாங்க. சர்வர் ரொம்ப பிஸியா இருந்து திணறுனவங்களுக்கும் இல்ல பல இடங்கள்ல இருந்து உறுதிப்படுத்திக்கணும்னு நினைச்சவங்களுக்கும் இது மாற்று வழியா இருந்துச்சு. இதனால சில குறிப்பிட்ட சர்ச் கொயரிஸ் ரொம்பவே அதிகமா தேடப்பட்டுச்சு. உதாரணமா Corona Remedies IPO allotment status, Bigshare IPO allotment status, BSE IPO allotment status check மட்டுமில்லாம சுருக்கமா கொரோனா ஐபோ அலாட்மெண்ட் ஸ்டேட்டஸ் கூட தேடினாங்க. இது ஒரு ஆன்லைன் பொக்கிஷ தேடல் மாதிரி இருந்துச்சு. ஒவ்வொரு கிளிக்கும் ஒவ்வொரு ரெஃப்ரெஷும் ஒரு பண ரீதியான நம்பிக்கையோட சுமையை தாங்கி வந்துச்சு. இந்த ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்களோட செயல்திறன் சில சமயம் அதிகமான டிராஃபிக்கால் திணறுனாலும் இந்தியாவோட பிரைமரி மார்க்கெட் எவ்வளவு நவீனமாகியிருக்குங்கிறதை தெளிவா காட்டுச்சு. ஐபிஓ முதலீடுங்கிற இந்த பெரிய போட்டி நிறைந்த விஷயத்தை கோடிக்கணக்கான சாதாரண மக்களுக்கும் எளிமையாக்கிச்சு. பங்கீட்டுக்கு அடுத்த நாளான டிசம்பர் 12, 2025 நிறைய பண பரிமாற்றங்களையும் பல உணர்வுபூர்வமான விஷயங்களையும் கொண்டு வந்துச்சு. பங்குகள் கிடைக்காத பெரும்பாலான விண்ணப்பதாரர்களுக்கு இது அவங்க பணம் திரும்பி வந்த நாள். பணம் திரும்பி வர ஆரம்பிச்சது அவங்க பேங்க் அக்கவுண்டுக்கே போச்சு, பெரும்பாலும் ஒரு ஏமாற்ற பெருமூச்சோடதான். பலருக்கு ஏமாற்றம் தவிர்க்க முடியாததுதான் என்றாலும் பணம் சீக்கிரமா திரும்பி வந்ததுனால சந்தையில பணப்புழக்கம் குறையாம இருந்துச்சு. இது முதலீட்டாளர்கள் அவங்க பணத்தை வேற முதலீடுகள்ல திருப்பி போட வழிவகுத்துச்சு. ஆனா சில அதிர்ஷ்டசாலிகளுக்கு அந்த நாள் ஒரு அமைதியான வெற்றியா இருந்துச்சு. அவங்க டிமேட் அக்கவுண்ட்லயே பங்குகள் நேரடியா கிரெடிட் ஆச்சு. இது அவங்க போட்ட டிஜிட்டல் அப்ளிகேஷன்களை நிஜமான சொத்துக்களா மாத்திச்சு. இப்படி பங்குகள் கிரெடிட் ஆனது ஒரு முக்கியமான படி. இது அவங்க உரிமையை உறுதிப்படுத்தி அடுத்த முதலீட்டு பயணத்துக்கு அவங்கள தயார்படுத்திச்சு. இந்த ரெண்டு குழுக்களுக்கும் இடையிலான வித்தியாசம் ரொம்ப தெளிவா இருந்துச்சு. ஒரு பக்கம் சில பேர் அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து போட்டாங்க, இன்னொரு பக்கம் சில பேர் ஒரு சூப்பரான அறிமுகத்துக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்படி பணம் திரும்பி வர்றதும் பங்குகள் கிரெடிட் ஆகுறதும் எந்த தடங்கலும் இல்லாம டிஜிட்டலா நடந்தது இந்தியாவோட வளர்ந்து வரும் முதன்மை சந்தைக்கு இருக்கிற வலுவான கட்டமைப்ப காட்டுது. அதிகமான தேவை இருக்கிற நேரத்திலையும் நிதிச் செயல்முறைகள் துல்லியமா செயல்படுதுங்கிறத இது உறுதிப்படுத்துது. இப்போ எல்லோர் கண்ணும் டிசம்பர் 15, 2025 ஐ நோக்கி இருக்கு. அது கொரோனா ரெமெடீஸ் நிறுவனம் BSE, NSEல லிஸ்ட் ஆக போற ரொம்பவும் எதிர்பார்த்த ஒரு நாள். 137.04 மடங்கு ஓவர் சப்ஸ்கிரைப் ஆகி கிட்டத்தட்ட 28 விழுக்காடு grey market premium கூட இது ஒரு அதிரடி ஆரம்பமாக இருக்கும்னு எதிர்பார்ப்புகள் விண்ணை தொடுது. யாருக்கெல்லாம் பங்குகள் ஒதுக்கப்பட்டிருக்கோ அந்த முதலீட்டாளர்கள் இப்போ பெரிய லிஸ்டிங் லாபத்தை பார்க்க காத்துட்டு இருக்காங்க.
இது கம்பெனியோட மதிப்புக்கும் இருந்த பெரிய டிமாண்டுக்கும் ஒரு சாட்சி. ஆனா லிஸ்டிங் நாள்னாலே சில ஏற்ற இறக்கங்கள் இருக்கத்தான் செய்யும். ஓபனிங் பெல் அடிச்சதும் வர்த்தகம் ஆரம்பிக்கும். அப்போதான் கொரோனா ரெமெடிஸ் பங்கோட உண்மையான மதிப்பு என்னன்னு மார்க்கெட் தீர்மானிக்கும். இது பறந்து முதலீட்டாளர்களுக்கு நல்ல லாபம் கொடுக்குமா, இல்ல எதிர்பாராத சரிவுகளை சந்திக்குமா? இந்த IPO வெறும் கொரோனா ரெமெடிஸ் கம்பெனிக்கு மட்டும் வெற்றி இல்லை. இது பிக்ஷேர் சர்வீசஸ் கம்பெனிக்கும் ஒரு பெரிய பூஸ்ட். இந்த பரபரப்புக்கு நடுவுல ஒரு முக்கியமான பதிவாளரா அவங்களோட பெயர் ரொம்ப அதிகமா பேசப்படுது. இன்னும் பரவலா பார்த்தா, இது இந்தியாவோட பிரைமரி மார்க்கெட் எவ்வளவு வேகமா இருக்குங்கிறதை காட்டுது. சில்லறை முதலீட்டாளர்கள் இப்போ மருந்து பொருட்கள் மாதிரி துறைகள்ல வாய்ப்புகளை தேடி ரொம்பவும் ஆக்டிவா இருக்காங்க. இந்த கொரோனா ரெமெடிஸ் IPO ஒரு பெஞ்ச்மார்க்கா மாறிடுச்சு. இது பெரிய டிமாண்ட், டிஜிட்டல் செயல்திறன், பங்குச்சந்தையோட மிரட்டலான வாய்ப்புகள் எல்லாத்தையும் காட்டுற ஒரு கதை. அடுத்து என்ன நடக்கப் போகுதுன்னு நாம எல்லாரையும் ஆவலோட பார்க்க வச்சிருக்கு.